அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து மத்தியானம் நான் வந்து இன்னைக்கு சிக்கன் வறுவல் தான் இன்னைக்கு நான் செய்கிறேன் உறவுகளே. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லையில் வந்து ஆளுங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து காலையில் பழைய சோறு தான் எடுத்துகிட்டு வந்தேன். வந்து எடுத்துகிட்டு வந்ததால் யாருக்கும் பத்தலை அது. அதனால் மதியானம் சரி கோழி இருக்குல்ல, அங்கே நான் கோழி இருந்தது, அதை அடித்து வானலில் தான் வச்சோம் நாங்கள். ஆனால் வந்து வானல் வந்து பத்தலை, அது கிண்டுறதுக்கு நிறைய ஆளுங்க இருக்கிறதால பத்தலை. அதனால் வந்து அண்ணன் கூட இருந்தது. வீட்டில் வீட்டுக்கு போகணுன்னா நாலு கிலோமீட்டர் தூரம் போகணும், வானல் எடுத்துகிட்டு வரணும், இல்லை அது ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு அண்ணன் கூடையிலே வச்சிட்டோம் உறவுகளே. யாரும் தப்பாக நினைக்காதீங்க தயவு செய்து. அதான் உறவுகளே, சாதம்லாம் இருக்குது. இது க இது இது மட்டும் வறுத்துட்டா சாப்பாடு கொடுக்க வேண்டியதான் எல்லாத்துக்கும். எல்லாமே அவங்கவுங்க எல்லாம் வெயிலில் காலைல பிடிச்சி கொட்டை பொறுக்குச்சு முந்திரி கொட்டை. இந்த வருஷம் ஒன்றும் எங்கள் கொல்லையில் வந்து அதிகமாக தோப்பில் வந்து அதிகமாக காய்க்கல கொட்டை. ஏன்னா எல்லாம் மழை பெஞ்சி எல்லாமே கொ முந்திரி கொட்டை எல்லாமே மழை பெஞ்சி, அந்த மழை பெஞ்சாலே கொ முந்திரி கொட்டைக்கும் மழைக்கும் ஆகவே ஆகாது. மழை பெஞ்சதால் பயிர் வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா முத்தி கொஞ்சம் வெளியே வந்தாலும் பிஞ்சாக இருந்தாலும் சரி தான், அந்த பிஞ்சு எல்லாமே கருகி கருகிடும். இந்த போன வருஷம்லாம் அந்த டைமில் நான் பத்து மூட்டை பதினஞ்சு மூட்டை கொட்டை பொறுக்கி வச்சுருப்பேன். இந்த வருஷம் இன்னும் ஒரு மூட்டை கூட நான் கொட்டை பொறுக்கல. இன்னைக்கு தான் ஆளுன்னு வச்சுருக்கிறேன். ரெண்டு ஆள் தான் வச்சது, வேறு வேறு எதுவும் இல்லை. மீதி எல்லாமே நம்ம நான், ஆயா, அப்புறம் எங்கள் அம்மா பெற்ற ஆயா, எங்கள் அம்மா பெற்ற அம்மா அவங்க, அப்புறம் என் தம்பி, எங்கள் வீட்டுக்காரு, இவங்க தான் நாங்கள் தான் பொறுக்கிறோம் கொட்டை. முந்திரி கொட்டை வந்து சுத்தமாக இந்த வருஷம் வந்து காய்ப்பே இல்லை. ஏதோ ஏதோ ஒரு ஒரு இடத்த ஏதோ ஒரு ஒரு இடத்த அப்படி தான் இருக்குது. அப்படியே தட்டி எடுத்துகிட்டு வர வேண்டியதான். அதே செம்ம வெய்ய உறவுகளே, இந்த வருஷம் செம்ம வெய்ய. ஏன் தான் இந்த மாதிரி வெய்ய அடிக்கிறதோ தெரில. மழை ஒன்று மழை பேஞ்சு வீணாக போகுது, ஒன்று இப்போ இந்த மழை பெஞ்சதால தான் முந்திரி கொட்டையே காய்க்கல. இல்லைன்னு வச்சுக்க முந்திரி கொட்டை எல்லாத்துக்குமே எங்கள் ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே இதை நம்பி தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வேற மாசல் வேற மாசலுங்கிறது எங்கள் ஊரில் எதுவுமே கிடையாது. இந்த முந்திரி கொட்டை மட்டும்தான் உறவுகளே. அது வந்து மழை பெஞ்சு ரெண்டு மழை மூணு மழை அப்படியே பூ வச்சதை பூ வச்சு அந்த மழை பெஞ்சதால அப்படியே எல்லாமே அந்த முந்திரி பூ எல்லாமே அப்படியே அப்படியே புகஞ்ச மாரி ஆகிடும், கருவுன மாரி ஆகிடும். பிஞ்சு விட்டா கூட அது கருவி போயிடும். அதனால இந்த வருஷம் யாருக்குமே எங்கள் ஊர் மக்களுக்கே எல்லாமே எவ்வளோ பேர் வந்து வீட்டில் வந்து இந்த முந்திரி கொட்டை பொறுக்குனாதான் சாப்பாடுங்கிற மாதிரி தான். ஆனால் இருந்தாலும் இப்போ வந்து இந்த முந்திரி கொட்டை வந்து நிறைய பேர்த்துக்கு காய்க்காத அஞ்சு மருந்து ஆறு மருந்து இந்த முந்திரிக்கு அடிச்சிட்டாங்க. அப்பயும் வந்து இன்னும் பூவை விட்டு பிஞ்சு வெளியே வரல. பாவம் தான் எங்கள் எங்கள் ஊர் மக்கள் வந்து பாவம் தான். இப்போ இந்த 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 வீடு வந்து கொட்டை எங்கள் ஊர் வெளியிலலாம் எப்படின்னு தெரியல, ஆனால் எங்கள் ஊரை பொறுத்தவரை இந்த வருஷம் முந்திரி ஒன்றும் புண்ணியமே கிடையாது, வேஸ்ட்டு. பாவம் இந்த மக்கள் வந்து இந்த முந்திரி கொட்டையை நம்பி தான் நிறையா ஊடு இருந்தாங்க. நிறையா ஊடு, நாங்களும் அதில் ஒருத்தவங்க தான். எல்லாம் இந்த முந்திரி கொட்டை பொறுக்குனா தம்பிக்கு கஷ்டம் இல்லாத ஃபீஸ் கட்டுவோம், கஷ்டம் இல்லாத ஓடும். இப்போ இந்த வருஷம் ரொம்ப என்னதான் பண்ணுறதுன்னு தெரில ஏதோ. ஆனால் விடாத சரி இந்த போகம் மொத்தம் மூணு போகம் காய்க்கும் முந்திரி கொட்டை வந்து. சரி இந்த போகம் காய்க்கும் அடுத்த போகம் காய்க்கும்ன்ட்டு இன்னமும் நாங்களாம் அஞ்சு மருந்து அடிச்சிட்டோம் உறவுகளே. ஆனால் இன்னும் வந்து முந்திரி கொட்டை வந்து இன்னும் பிஞ்சு ஏதோ ஒன்று ஒன்று இப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. ஆமாம், அதே செம்ம வெய்ய உறவுகளே. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு, வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். உங்களுக்கு சேர்த்தே நான் சாப்பாடு செய்கிறேன், வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். வந்து உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.